அப்படி தொடங்கி உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் ஒரு கெடுவாய்ப்பாக பிறகு எங்க அண்ணா அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி ஒன்றரை ஆண்டுகள் இறந்து விட்ட பிறகு கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் எல்லாம் ஐயா கருணாநிதிக்கு போய்விட்டது. அந்த இடத்தில்தான் வரலாற்றில் பெரும் தவறு நிகழ்ந்து விட்டது. மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா நெடுஞ்செழியனிடத்திலே அந்த அதிகாரம் போயிருந்தால் நீனும் நானும் கட்சி ஆரம்பிச்சு இந்த கூட்டத்தில் நின்று கத்தி கொண்டிருக்க தேவை இருக்காது. அந்த மகன் மகத்தான நல்லாட்சியை கொடுத்து மாத்திருப்பார். இந்த நாட்டில் தீய ஆட்சியின் தொடக்கமே கேடுகட்ட அரசியல், அநாகரிக அரசியல், வஞ்சக சூழ்ச்சி அரசியல், மது அரசியல், இது எல்லாம் உருவானதற்கு காரணமே ஐயா கருணாநிதி அவர்கள்தான். அவர்கள்தான் பெண்ணிய உரிமை பேசுவார்கள், பெரியாரை பேசுவார்கள். பொதுக்கூட்ட மேடைகளிலே கொச்சையாக பச்சையாக பெண்களை, எதிர்க்கட்சி தலைவர்களை, குடும்பங்களை பேசுவதற்கென்றே பேச்சாளர்களை வைத்திருந்த கட்சி திமுக தான். நாகரிகமாக நடந்து வந்து கொண்டிருந்த அரசியல் அநாகரிக பாதைக்கு திரும்பியதே, திருப்பிய பெருந்தகையே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அங்குதான் வரலாற்றில் பெரும்பிழை நிகழ்ந்து விட்டது. நாம்